சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சார்ந்த ஒருவர் தெய்வத்திடம் வந்து நின்று கேட்கக்கூடிய ஒரு காரியம் சரியான காரியமாக இந்த அப்பா எனக்கு தென்படவில்லை. கொலை நடுங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லவா செய்துவிட நினைக்கின்றார்கள். இவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நினைத்து கலங்காமல் உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நினைத்து உன்னோடு நான் இருப்பதை நீ என்னவென்று உணர்ந்தால் அது போதும். உனக்கு எல்லா நிலைகளிலும் இந்த அப்பா துணை இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலிருந்து எப்படியெல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்பதனை நீ கண்டு கொள்வாய். சாயப்பா முன்னிருக்கும் பொழுது உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு என்னவாக இருக்கும் ஏதுவாக இருக்கும் என்று யோசித்து நீ எந்த இடத்திலும் தயங்காமல் நின்றுவிட்டால் அது போதும். உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது உன்னை தேடி நான் நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்வதை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னோடு எப்பொழுதும் நான் வருவேன். இந்த அப்பா எந்த நொடியிலும் உன்னை தொடர்ந்து வருவேன். எங்கும் எதிலும் நான் உன்னை ஒருபொழுதும் கைவிட எண்ணியது கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த அப்பா உனக்கு எதிராக நடந்ததும் கிடையாது. உனக்கென்று நான் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் குழந்தைக்கு சரியானதொரு புரிதலை எப்பொழுதுமே கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்று நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். உன்னை சார்ந்த ஒருவர் உனக்காக ஒரு வேண்டுதலையும் இடத்தில் வைத்து வைக்கும் பொழுது, அதுவும் அந்த வேண்டுதல் இந்த அப்பாவிற்கு மன வருத்தத்தை கொடுக்கின்ற வேண்டுதலாக இருக்கும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியும் கூட ஒரு விஷயத்தை செய்ய சொல்வார்களா, அதுவும் உன் உடன் இருப்பவர்களை இப்படி கூட சொல்ல நினைக்க முடியுமா என்பதுதான் அப்பாவிற்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்த விஷயம். என் அன்பு குழந்தையே, யாரையும் நம்பக்கூடாது என்று அப்பா அடிக்கடி உன்னிடத்தில் இப்பொழுது எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது என்னவென்று நீ யோசிக்கின்றாயா? உன்னை சுற்றிலும் இந்த அப்பா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்கின்றாயா? உனக்காக நான் வருகின்றேன், இந்த அப்பா உனக்காக உன்னை நான் தொடர்கின்றேன் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிட முடியாது. எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையெல்லாம் என்னவென்று நாம் நினைத்து தவிர்த்து விட முடியாது. நமக்கான நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கான தருணங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று யோசித்து நம் வாழ்க்கையாக தெரிவுபடுத்தி கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்வது போலத்தான் உடன் இருப்பவர்கள் எல்லோரும் தான் இது போன்ற காரியங்களை செய்கிறார்கள். நம்மோடு இருந்து கொண்டிருப்பதை நம்மை பற்றி தெரிந்து கொள்வதற்காகத்தானே, நம்மோடு இருப்பது நம்மை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொள்வதற்காகத்தானே. ஏனென்றால் உன்னை பற்றி தெரியாமல், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவர்களுக்கு உறக்கமே வருவதில்லை. உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு அவர்கள் அதில் தான் சந்தோஷம் அடைகின்றார்கள். அதாவது ஒருவனுடைய சந்தோஷம் உன்னுடைய கவலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவரை நீ இத்தனை காலமும் உன்னோடு பயணிக்க வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட ஒருவரை இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ தொடர வைத்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இப்பொழுதாவது இதன் மீது நீ கவனம் செலுத்த வேண்டும். அப்பா எந்த விஷயத்திலும் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருக்கக்கூடியவர் அல்லவா? எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட வேண்டும் என்று நினைத்ததும் கிடையாது, நினைக்கவும் மாட்டேன். ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு பதிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நேரமும் இந்த வாழ்க்கையில் நான் உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் என் குழந்தை நீ கவனம் கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எதிர்கொண்டு நீ நல்ல நிலைக்கு எப்படி வர வேண்டும் என்பதனைத்தான் இனிமேல் யோசிக்க வேண்டும் அல்லவா? உன்னை இப்படியே இந்த வாழ்க்கையின் வேதனைக்கு உச்சத்திற்கு அழைத்துச் சென்று விடலாம் என்று எண்ணி விட்டார்கள் அல்லவா? இனிமேல் உன்னை தலை நிமிர விட்ட விட்டுவிடக் கூடாது என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள் அல்லவா? உனக்குள் வேதனைகளையும் இன்னல்களையும் கொடுத்து கொடுத்து உன்னை இவர்கள் காயப்படுத்த நினைத்ததை தான் அங்கு அறிவேன். இனி ஏதுவென்றாலும் இந்த அப்பா உன்னோடு நிற்கின்ற இந்த நேரங்கள் உனக்கானவையாக இருக்க வேண்டும். உன்னை ஆட்டி படைக்க நினைத்திருக்கிறார்கள், உன்னை காயப்படுத்த துடித்திருக்கிறார்கள். இனிமேலும் இவர்களை நாம் விட்டு வைத்தோமானால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமலேயே போய்விடும். உனக்கே பல உண்மைகள் என்னவென்று தெரியாமல் போய்விடும். இந்த சூழ்நிலையை இனிமேல் நீ கடந்து வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை இனிமேல் என் குழந்தை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் உனக்கு தர நினைத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து என் குழந்தை நீ சரியான ஒரு பலனை எப்பொழுதும் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரியாகவே நடக்கிறது என்றால் நீ எந்த இடத்திலும் எதையும் பெறுவதற்கு தயாராக இருக்கிறாய் என்பதனை முதலில் உன்னிடத்திலேயே நீ கேள்விகளை கேட்டு, என் குழந்தை ஒருவரோடு பழகுவதற்கு முன்பாக இவர்கள் நமக்கு எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு அவர்களிடம் நீ பழக வேண்டும்.
சரியானபடி உனக்கு எல்லாமும் கிடைப்பதற்கு நிச்சயமான ஒரு சூழ்நிலை உனக்கு எப்பொழுதுமே உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. உடன் இருப்பவர்களை எல்லாம் நம்மால் முழுமையாக நம்பிவிட முடியாததற்கு காரணம் என்ன தெரியுமா? ஏனென்றால் எதிர்பார்த்து இவர்கள் ஒரு ஏமாற்றத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே நேரத்தில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல், எந்த ஒரு விஷயத்தையும் நாம் பெரிதாக எண்ணாமல் இதுதான் என்று நான் நினைத்து, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம், அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் நமக்குத்தான் வேதனை என்று நாம் நினைத்து விட்டோமானால் அது போதும். நமக்குத்தான் துன்பம் என்று நாம் யோசித்து விட்டோமானால் அது போதும். இது போன்ற நேரத்தில் என் குழந்தை, நீ எல்லா நிலைகளிலும் சரியானபடி உனக்குரிய தேவைகளையும் உனக்குரிய வெற்றிகளையும் எப்பொழுதுமே நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை என்னாலும் நான் காத்து நிற்பேன். எல்லா நிலையிலும் நான் உனக்கான நம்பிக்கையை கை கொடுத்து உதவி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் நம்மை சோதனைக்கு ஆளாக்க யாரும் இல்லை என்று நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நமக்கு நன்மைகளை கொடுக்க யாரும் இல்லை என்று என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இதுவாவது இருக்கட்டும், யாரும் நமக்கு எதையும் செய்வார்கள் என்று நாம் இங்கு பிறக்கவில்லை அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற எல்லாவற்றையும் நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்ற புரிதல் உனக்குள் இருக்கிறது. அது போதும். இந்த புரிதல் கொண்டு இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சாதித்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த புரிதலோடு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ நிறைவுபடுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் ஆளுமை அந்த நேரத்திலும் நான் இருக்கும் காலம் நமக்கு எதை கொடுக்கும் என்பதை நம்முடைய கவனம் சரியாக இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களை எல்லாம் தலையில் தூக்கி வைத்து நீ ஆடியதற்கான பரிசாக கூட இது உனக்கு கிடைக்கலாம். ஏனென்றால் தீமைகள் செய்கின்றவர்களை நாம் அருகில் வைத்து கொண்டு நன்மைகளை உண்மையாகவே நினைப்பவர்களை நாம் விலக்கி வைத்து விட்டோம். அதற்குத்தான் இப்பொழுது உனக்கு பாடமும் கிடைத்திருக்கிறது. நல்லவர்களையும் தீயவர்களையும் யார் என்று இந்த வாழ்க்கை உனக்கு அடையாளமும் படுத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட நேரங்கள் இந்த வாழ்க்கையை இனி என்னவாக உனக்கு மாற்றும் என்பதனை நீ சற்று யோசித்து பார்த்தால் உனக்கே புரிதல் வரும், உனக்கே பல தெளிவு வரும். உன்னை அறியாமல் உனக்குள் மிகுந்த நம்பிக்கை வரும். நீ எதையுமே எதிர்பார்த்து யோசித்த இந்த வாழ்க்கையில் இழந்து நிற்பதை விட இனி உனக்கென நான் கொடுக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு வேண்டியபடி அத்தனை வெற்றிகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரால் உன்னுடைய மனது நொறுக்கப்படுகின்றதோ அவர்களுக்கு ஒரு நாள் உன்னுடைய உதவி நிச்சயமாக தேவைப்படும். வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்த துணிந்தவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக மிகுந்த மனப்ப மனக்குழப்பத்திற்கு ஆளாகி நிற்பார்கள். சரி, இவர்கள் யார், இவர்கள் என்ன வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள் என்பதனையெல்லாம் இப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்த தாழ்த்த இவர்கள் மேலும் மேலும் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருப்பதும் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை தந்து கொண்டிருப்பதையும் வாடிக்கையாகி விடுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் யார் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நின்று இது போன்ற துன்பங்களை உனக்கு தர நினைக்கின்றவர்கள் நான் சொன்ன அடையாளத்தை கொண்டவர்கள்தான் உன்னோடு இருந்து கொண்டே இத்தனை நாளும் நல்லது செய்வது போலவும் உன் வீட்டில் ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் இவர்கள்தான் ஆறுதல் சொல்வது போலவும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் தெய்வத்திடம் வைக்க வேண்டுதல் என்ன தெரியுமா? உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு குழந்தைக்கு அவப்பெயர் ஏற்பட வேண்டும் என்பதும், அப்படி ஏற்படக்கூடிய அவப்பெயரினால் உன் குடும்பம் வெளியில் தலை காட்ட முடியாமல் தலை குனிந்து நிற்க வேண்டும் என்பதும் இவர்களினுடைய வேண்டுதலாக இருக்கின்றது. இப்படி ஒரு வேண்டுதலை வைத்த பிறகு நாம் இதை இப்படியே விட்டுவிட முடியுமா? இப்படி ஒரு வேண்டுதலை வைத்துவிட்ட பிறகு நான் இவர்களை இப்படி பார்த்து கொண்டிருக்க முடியுமா? இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களுடைய செயல்களும் உன்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உன் மீது கோபம் கொண்டால் உன்னை எதிர்காலமானால் உன் வீட்டு பிள்ளைகளை எதிர்ப்பதற்கு இவர்களுக்கு யாரும் எந்த அதிகாரத்தையும் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்த நேரம் நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் இப்படியே நம் வாழ்க்கை இவர்களை தேடிச் செல்லாமல் அடுத்தடுத்து என்னவென்று நீ யோசிக்க பழகி கொண்டாயானால் உனக்கு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய வெற்றியும் நம்பிக்கையும் கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். சாதாரணமாக உன்னை அழிக்கவும் அல்லது அவர்களோடு போட்டியிடுகின்ற உனக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடாது என்றும் அவர்கள் சொன்னால் அதன் கதை வேறு. ஏனென்றால் உனக்கு உனக்கும் அவருக்கும் நேரடியான பிரச்சனைகள் இருக்கின்றது, அதனால் அவர்கள் இதை சொல்கிறார்கள் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் என்ன செய்தார்கள்? உன் குடும்பத்தில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு எதை சொன்னார்கள்? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இது போன்ற ஒரு விஷயத்தை நடத்த இவர்கள் துடிப்பது சரியில்லை. இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்கள் யோசித்ததை தவறு என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். இதற்கான தண்டனையை இவர்கள் நிச்சயமாக பெற்றிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதற்கான தண்டனை இவர்கள் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.